வச்சிருக்கானுங்க. அதுல எழுதியிருக்கானுங்க, மும்பைக்குள்ள வந்தா என் காலை வெட்டுவேன், இங்க அடிப்பேன். நான் மும்பைக்கு வரத்தான் போறேன், நீ இங்க அடிச்சு பாரு, காலை வெட்டி பாரு, ரெண்டோட பாத்திரலாம். அதனால இந்த மிரட்டல் உருட்டுறதுக்கெல்லாம் நான் பயந்துருந்தா ஊர்ல உட்காந்து என் கிராமத்துக்குள்ள சொந்த ஊர்ல தான் இருப்பேன்.
அண்ணாமலை எப்பவுமே ரொம்ப தைரியமான ஒரு பர்சன் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க, சொல்லுவோம், எல்லாருமே பெருமையா கொண்டாடுவோம். உண்மையாவே இன்னைக்கு கண்ணு முன்னாடி நிறுத்திட்டீங்க சார் நீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம். எல்லாத்துக்கும் முன்னாடி அண்ணாமலை அவர்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அவர் ரொம்ப தைரியமான பர்சன் எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அண்ணாமலை ஸ்ட்ராங் இல்லைன்னா தைரியம், உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எவ்வளவு பேர் அவர் உண்மையாவே பிலீவ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத பார்ப்போம். அண்ட் நான் சொல்றேன்ல இந்த தைரியம் ஸ்ட்ராங் அப்படின்னு, இது உண்மையாவே உண்மையாவே ஒரு நிகழ்வா இருக்கு. அதை நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த வீடியோவை நீங்க முன்னாடி கொடுத்துருக்கிறத பார்த்துருந்துருப்பீங்க. தைரியம் இருந்தா முடிஞ்சா என் காலை வெட்டு பாத்துக்கலாம், இங்க் அடிப்பையா பாத்துக்கலாம் பண்ணு அப்படின்னு சொல்லி அவ்வளோ நான் வருவேன் மும்பைக்கு நான் வருவேன் அப்படிங்கிறாரு. புரியலையா? புரிஞ்சிருக்கும், புரியாமையும் இருக்கும். சரி, எல்லா சினாரியோஸும் நான் கரெக்டா உங்களுக்கு சொல்றேன். மகாராஷ்டிராவை ஓகேவா மும்பையோட அப்படிங்கிறது தான் இங்க வந்து ஒரு கதைங்க. ரொம்ப சமீபத்துல நம்ம லாஸ்ட் வீடியோஸ்ல கூட பேசியிருப்போம். மும்பைக்கு பிரச்சாரத்துக்காக நம்ம அண்ணாமலை அவர்கள் போயிருக்கிறாரு. தாராவி அப்படிங்கிற இந்த ஒரு பகுதியில தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பிளேசஸ் இல்லையா, உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிறதுனால பாஜகவை சேர்ந்த எல்லா வேட்பாளர்களுக்காகவும் பரப்புரை செய்யணும் அப்படிங்கிறது தான் அண்ணாமலை அவர்களுடைய தீம். சோ அங்க போய் இங்க பாஜகவுடைய புகழாகட்டும், இந்த வேட்பாளர்கள் இப்படியெல்லாம் செய்வோம், பாஜக ரொம்ப முக்கியமான ஒரு கட்சி, அவங்க வந்து இங்க இருந்தாங்க, சென்டர்லயும் ஆண்டாங்க, அண்ட் இங்க இருக்கிற குட்டி குட்டி பிளேசஸ்ல கூட அவங்க வந்து இருக்காங்க, ஆட்சி அமைக்கிறாங்க. அப்படிங்கும்போது இன்னும் ஒரு பெரிய வெற்றிகரமான ஒரு இடமா இது மாறும் அப்படின்னு சொல்லி மும்பையை பத்தி பேசிட்டு இருக்காரு. சோ மும்பை அப்படிங்கிறது மகாராஷ்டிராக்குள்ள இருக்கு அப்படின்னாலும் வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் அங்க மென்ஷன் பண்ற வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிராவில மும்பை இருந்தாலும் இது சர்வதேச நகரம் தான் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஏன் அந்த வார்த்தையை மென்ஷன் பண்றாரு அப்படின்னா, இது வந்து அதிக அளவுல எல்லா நபர்களும் இருக்கக்கூடிய ஒரு இடம், இங்க தமிழர்களும் அதிகமா இருக்கக்கூடிய இடம், நிறைய நபர்களும் இருக்கக்கூடிய இடம். இது என்னதான் மகாராஷ்டிரால இருந்தாலும் இங்க வந்து நிறைய நபர்கள் அப்படிங்கிறவங்க அதிகமா இருக்காங்க. அதுக்கு அவர் எக்ஸாம்பிள்ஸும் சொல்லியிருந்தாரு. ஒரு சென்னை இப்படி இருக்கு அப்படின்னா அதை விட இது வந்து ஒரு பெரிய இடம் தான். இதுல நிறைய ஊர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து டம்ப் ஆயிருப்பாங்க. அங்க இவ்வளோ அளவுக்கு ஒரு குவான்டிட்டி ஆஃப் பர்சன்ஸ் இருக்கும்போது அதை விட இது இன்னும் பெருசு. ஸோ அதனால இப்போ ஒரு எலெக்ஷன் ஆனாலும் சரி, வேற எந்த விதமான ஒரு சர்வதேச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு தீம் போடணும், இல்ல இப்படி இருந்தா இப்படி இருந்தா இந்த முன்னேற்ற பாதைகள் இருக்கு அப்படின்னா இங்க இருக்கிறவங்களோட வந்து நம்ம ரீச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. சென்னையை விட இது இன்னும் பெரிய அளவுல அதிகமான ஒரு பிளேஸ் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருந்தாரு. நம்ம லாஸ்ட் வீடியோஸ்ல நம்ம இது எல்லாத்தையுமே பேசியிருப்போம் டீப்பா. ஸோ இவ்வளோ அளவுக்கு சொல்லிட்டு, ஸோ இவ்வளோ நபர்கள் உள்ள இருக்கிறதுனால இது சர்வதேச நகரமா இருக்கு அப்படிங்கிறாரு. இதுல எங்கேயாவது ஏதாவது ஒரு தப்பா தோணுச்சான்னு கேட்டீங்கன்னா அந்த வீடியோவை பார்க்கும்போது யாருக்கும் எதுவும் தோணல. ஏன்னா இது வந்து இவ்வளவு தூரம் அளவா இவ்வளோ அளவுக்கு எல்லா இடங்களும் எல்லா நாடுகளும் உற்று நோக்கக்கூடிய இடமாக இது இருக்கு அப்படிங்கும் போது கன்ஃபார்மா அதுல இருக்கிற வாழக்கூடிய நபர்களுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். இப்ப நம்ம இடத்த ரொம்ப பெருமையா சொல்றாங்க அப்படின்னு. சோ இங்க இருக்கிற இதுதாங்க சினாரியோ. பட் அது உள்ள இருக்கிற ஒரு கட்சி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்லையே இப்படிலாம் இருக்கக்கூடாதே, உள்ளாட்சி தேர்தல் போயிட்டு இருக்கு, பாஜகவிற்கான பரப்புரை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா போகுது, அண்ணாமலை அதுவும் தமிழெல்லாம் கூட்டிட்டு வந்து இங்க பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் எப்படி நம்ம விடுறது, விடவே கூடாதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நபர்களா இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே, ஆதித்யா தாக்கரே, ராஜ் தாக்கரே இவங்க எல்லாமே வந்து ஒரு குடும்பம். ஓகேவா? இவங்க எல்லாமே வந்து பையன், மாமா, இந்த மாதிரி மருமக இப்படின்னு சொல்லிட்டு மச்சான், இந்த மாதிரி ஒரு உறவுல இருக்கக்கூடிய அந்த தாக்கரே குடும்பம் இவங்க எல்லாருமே. ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் வந்து ரொம்ப பெரிய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான், மாமா மச்சான் மாதிரி. ஆனா இவங்க சண்டை போட்டு பிரிஞ்சு இவர் ஒரு கட்சி, இவர் வேற ஒரு கட்சியில இணையற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வெவ்வேறு திசையில இருந்தாங்க. ஆனா இன்றைய சூழ்நிலையில மகாராஷ்டிரால இந்த உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆல்ரெடி பாஜக எல்லா இடங்களையுமே கைப்பற்றி வரும் நேரத்துல இப்போ கேரளாவிலையும் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு ரீச் கொடுக்கும் நேரத்துல இப்போ தமிழகத்துல எலெக்ஷன்ஸ் வருது, அங்க என்னவா இருக்கும் சினாரியோன்னு தெரியாது. பட் இங்க இன்னும் முக்கியம், நம்ம இதை வந்து ஹை லெவல்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும், நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்ம கட்சி போயிரும் அப்படிங்கிற ஒரு பெருத்த பயத்துல என்ன பண்றாங்க, பாஜகவிற்காக பரப்புரை செய்ய வந்த அண்ணாமலை அவர்களை தாக்குறாங்க. முக்கியமா தமிழர்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடம்னு நான் சொல்ல இல்லையா, தாராவி, இந்த இடங்கள்ல இந்த பகுதிகளில் அண்ணாமலை எல்லா இடங்களையுமே அண்ணாமலை ஒரு ரீச் தான். அவர் எங்கேயுமே இங்க வந்து கம்மிப்பா, இங்க சூப்பர் ஹைப்பு அப்படின்னா சொல்ல முடியாது. ஆல் ஓவர் எல்லா பிளேசஸ்லயும் டான் மாதிரி கிங் மாதிரி கலக்கிற ஒரு நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள். சோ அவர் அங்க போறாரு, அவர் பிரச்சாரம் செய்யறாரு, அவர் எண்ணிக்கையோட இங்க இருக்கிறது இப்படி அங்க இருக்கிறது அப்படி அப்படின்னு சொல்லி ஹிந்திலையும் அடிச்சு அழகா பேசுறாருல்ல. இது எல்லாருக்கும் என்ன ஆகுது அப்படின்னா, இல்ல இங்க பாஜக வந்துரும் அப்படிங்கிற ஒரு பெருத்த பயம் வந்துருது. சோ இந்த நேரத்துல நான் முன்னாடி சொன்ன பாத்தீங்களா ரெண்டு நபர்கள், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாவே சண்டை போட்டுட்டு இருந்து இப்ப நம்ம இந்த உள்ளாட்சி தேர்தலை விட்டுற கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கை கோர்த்துக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் கூட ஆதித்யாவும் சேர்ந்துட்டு இந்த தாக்கரே எல்லாரும் சேர்ந்து அண்ணாமலையை தாக்குறாங்க. இவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மும்பை மாநகரம் தொடர்பாக கருத்து சொன்ன அண்ணாமலை அவர்களை அரெஸ்ட் பண்ணணும், அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. மும்பை மாநகரம் மகாராஷ்டிராவிற்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு சொல்லியும் சர்வதேச நகரம் எனவும் தெரிவித்த அண்ணாமலையை அரெஸ்ட் பண்ணணும். இதுல என்னங்க தப்பு? எதுக்குங்க அவரை அரெஸ்ட் பண்ணணும்? இன்னொரு இது விஷயம் அதை கேளுங்க. மகாராஷ்டிராவையும் மும்பையும் பிரிக்க முயற்சி பண்றாங்க, இது பாஜகவினுடைய அடுத்த சதி. இது எப்படி பார்த்தாலும் எங்கிருந்து வச்சு பார்த்தாலும் இது வந்து ஒருங்கிணைந்தது, மகாராஷ்டிராவோட ஒருங்கிணைந்ததுதான் மும்பையை தவிர இதை வந்து நீங்க பிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, இது வந்து டோட்டலா சதி தான். இது எல்லாமே நீங்க வந்து பிரிச்சுட்டு போயிட்டு இப்படி சொல்லி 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 அந்த மக்கள் தனியா எடுத்துட்டு போயிடலாம் நீங்க நினைக்கிறீங்கன்னு. What is this nonsense? பாஜக நினைச்சிச்சுன்னா பிரிச்சிருவாங்களா? அண்ணாமலையை வச்சு இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்றாங்க. தமிழகத்திலேயே நம்ம டிஎன்குள்ளேயே எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு. எங்க பார்ட் பார்ட்டா பிரிச்சு எப்படி ஜாயின் பண்றதுனே புரியல. இங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது அங்க வந்து இதெல்லாம் பிரிக்கிறதுக்காகவே அண்ணாமலை வந்திருப்பாரு, கொஞ்சமா யோசிக்கிறது இல்லையா? சோ அவர் வந்து இதெல்லாம் பிரிக்கிறதுக்காக வந்து அவர் கொடுத்திருக்காரு அந்த ஸ்டேட்மெண்ட், அது ரொம்ப தப்பான ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம ரசமலாய் எங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களை குறிப்பிட்டிருக்காரு. சோ இது மொத்தமா தமிழர்களை நீங்க வந்து குறி வச்சு ஒரு மாதிரி அவமரியாதைப்படுத்துறது தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா நம்மளை அசிங்கப்படுத்துற மாதிரி தான் அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் இதை சேர்த்து குறிப்பிட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இவங்க கொடுத்திருக்கிற இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட், கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? மீண்டும் மும்பைக்கு இவர் வந்தாரு அப்படின்னா அவருடைய காலை நாங்க வெட்டுவோம், மேல இங்கு தெளிப்போம் அப்படின்னு. என்ன சின்ன பிள்ளைங்களா நீங்களா இங்கு தெளிச்சு விளையாடுறதுக்கு? காலை வெட்டுவோம் அப்படிங்கிறாங்க. யாருன்னு தெரியும்ல, பாஜகவுல முக்கியமே அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பெரிய பிளேஸ ரீச் பண்ணி வச்சிருக்கிறாரு அவரு. அவர் மேல அசால்ட்டா நீங்க கை வச்சிருவீங்களா? அவர் சொல்றாரு பாருங்க, அண்ணாமலை சொல்றாரு, அவ்வளவு போல்டு ஸ்டேட்மெண்ட். யாருங்க அவங்களாம்? யாரு அவங்களாம்?
தாக்கரே நேற்று கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான நபர்களை போட்டு அந்த ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே மேடை போட்டு என்னை அங்கிருந்து திட்டுறாங்க. அந்த அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன்னா, அந்த அளவுக்கு ஒரு விவசாயினுடைய பையன் இன்னைக்கு மும்பையில அவனை கூட்டம் போட்டு திட்டுற அளவுக்கு நான் உயர்ந்துட்டேன்னு தெரியல. அதனால இந்த பாலா சாஹேப் தாக்கரே அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கேன். வேலை இல்லாம ரெண்டு பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஆதித்ய தாக்கரே, ராஜ் தாக்கரே அவங்க எல்லாம் யாருங்க? அங்கிருந்து என்னை மிரட்டிட்டு இருக்காங்க.
ஆதித்யா தாக்கரே, ராஜ தாக்கரே, யார் இவனுங்களா அப்படின்னு ஒருமையில தான் பேசுறாரு. சோ இவங்களுக்கு ஏன் மரியாதை இவ்வளவு கம்மியாகுதுன்னா, அவங்க அப்போ ரசகுல்லா ரசமலாய் எதுக்கு இதெல்லாம், எதுக்கு தேவையில்லாம என்னத்துக்கு ஒரு தேவையில்லாத பேச்சு, ஒரு ஒரு இது வந்து சர்வதேச நகரம் அப்படிங்கிறதுல என்ன குறைஞ்சு போயிடுச்சு, இப்ப அப்படியே பிரிச்சு தூக்கிட்டு போயிருவாங்களா? ஏதாவது பிரச்சாரம் பண்றதுக்கு ஒண்ணுமேவா இல்ல. திமுகவை வந்து அதிமுக திட்டுற மாதிரியும், திமுகவை மற்ற கட்சிகள் திட்டுற மாதிரியும், இவர்களை மட்டுமே திட்ட மாட்டேன், நான் பாஜகவை மட்டும்தான் திட்டுவேன் அப்படின்னு திமுக பண்ற மாதிரியும் அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா எப்படி? அண்ணாமலை அவர்கள் மேல கிரிமினல் வழக்கு போட்டு அவரை வந்து உடனுக்குடன் வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துவதாக அங்க இருக்கக்கூடிய நபர்களா இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரே எல்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்கிறாரு. என்னத்த சொல்ல, சரி நீங்க சொல்லிட்டீங்க, எங்க தலை என்ன சொல்லுதுன்னு கேளுங்க அப்படின்னு பார்த்தா இவர் சொல்றாரு, அண்ணாமலை நான் வருவேன், கால் பதிப்பேன், இங்கு அடிப்பீங்களா, அடிங்க, என்ன முடியுமோ பண்ணுங்க, நான் வந்து அந்த இடத்துல வருவேன், முடிஞ்சா என் காலை வெட்டி பாருங்க பாப்போம் அப்படிங்கிறாரு. இதுக்கு மேல என்னங்க சவால் வேணும்? இதுக்கு மேல என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்? அசிங்கமா இல்லையா? அவர் சொல்ற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் ஏ நாயங்களா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. அவனெல்லாம் யார் அவனுங்களா அப்படின்னு ஒரு திருநாய்க்கு கொடுக்குற மரியாதை கூட கிடையாது. See whatever it maybe, என்ன கட்சிகளாக வேணாலும் இருக்கட்டும், அது உள்ள இருக்கிற நபர்கள் என்ன யாரா வேணா இருக்கட்டும், பட் எங்க மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அது கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லையா? எப்படி மரியாதை கொடுக்கணும்னு இருக்கு, அதை கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லையா? அவரை அப்படி எதுக்கு ஒருமையில திட்டணும்? அது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு இழுக்க கொடுக்க வேண்டிய சூழ்நிலையா தானே அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம திரும்பவும் அவங்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையா தானே அண்ணாமலை அவர்கள் கையாண்டுட்டு இருக்காரு. இந்த கட்சி கூட எல்லாம் கூட்டணி ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கழுவி கழுவி எல்லாரையுமே சேர்த்து ஊத்திட்டு இருக்காரு. அண்ணாமலை மூலமாக தமிழர்களை சீண்டி பார்க்கும் அந்த தாக்கே இருக்காங்கல்ல, அவங்க பேர் என்ன, தாக்குதலா? ஆமா, தாக்கரே அவங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே பதிலடி கொடுக்கும் வகையில இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது எனக்கு பேசும் பொருளாக இருக்கு. சோ எக்ஸாம்பிளுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு. ஸோ இந்தியாவுடைய தலைவர் வந்து நம்ம மோடி அவர்கள், மோடிஜி அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்றோம். அதுக்காக அவர் குஜராத்தை சார்ந்தவர் இல்லை அப்படின்னு ஆயிடுமா? இல்ல கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் இந்தியாவினுடைய தலை சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்றோம், அவர் தமிழர் இல்லைன்னு ஆயிடுமா? அந்த மாதிரி இது ஒரு சர்வதேச நகரமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அது மகாராஷ்டிரால இல்லைன்னு ஆயிடுமா? இது சொன்னதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம்? போற ஒரு பரப்புரை பண்ணிட்டு வர, இது எங்க எடுத்துட்டு போயிட்டு எங்க கோர்க்கிறதுன்னு தெரியாம எப்படியெல்லாம் பேசி இதெல்லாம் தேவையில்லாம அவங்களுக்கு வேற வேலை கிடையாது. ஆனா ஒரு விவசாயி மகனை இந்த அளவுக்கு இவங்க பிரபலப்படுத்திட்டு இருக்காங்க, இந்த அளவுக்கு மாசா பேசுறாங்கன்னா எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம், என்னுடைய வளர்ச்சியை நினைச்ச ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபேமிலியை வச்சு அவர் பேசுனதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நான் வருவேன், என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். அப்படி நான் பயப்படுற ஆளா இருந்துச்சுன்னா என்னுடைய கிராமத்துல ஆடு மாடுகளை மட்டுமே மேய்ச்சிக்கிட்டு நான் இருந்திருக்கணும் அப்படின்னு. தைரியமான ஆளு சார் நீங்க, தைரியமான ஆளு. உங்களை மிஞ்ச வேற யாருமே இங்க யாருமே கிடையவே கிடையாது. இப்ப நான் இன்னொரு வார்த்தை ஒண்ணு சொல்றேன். கேப்டன் அவர்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு எவ்வளவு பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா அது சட்டசபையில தூக்கி அடிச்சிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி நேருக்கு நேரா ஒரு சிஎம் எல்லாம் வந்து குறிப்பிட்டு பேச முடியும் அப்படின்னா இப்ப இருக்கிற யாரையாவது ஒருத்தவங்களை கை காட்ட முடியுமா அவங்களால? முடியாது. அந்த நபரை மாதிரி வேற யாருமே வர முடியாது. கமல்ஹாசன் அவர்கள் வந்தாரு, நான்லாம் வந்து அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. நான் எப்பயுமே மக்களுக்கான குரலா இருப்பேன் அப்படின்னாரு. இன்னைக்கு என்ன நடக்குது? பராசக்தி படத்துக்கு ரிவ்யூ போட்டுட்டு இருக்காரு. எதை வச்சு? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர் பேடை வச்சு போட்டுட்டு இருக்காரு. இதுக்கா சார் நீங்க போனீங்க? மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு என்ன சார் நீங்க? கேட்பாங்களா மாட்டாங்களா? என்னதான் இருந்தாலும் ஒரு ஆக்டரா இருந்து மக்களுக்கு நான் நல்லது செய்யணும் அப்படின்னு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நபரா இருந்தாரு. அவரை இப்ப நம்ம கிட்ட இல்ல, அவரை தவற விட்டாச்சு. பட் அவரை மாதிரியே தைரியமா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கட்சியில எனக்கு தெரியல. பட் நம்ம இன்னும் யாரையுமே ஸ்ட்ரெயிட்டா பார்க்கல இல்லையா, அது நம்ம லேட்டர். பட் அவ்வளவு தைரியமான ஒரு பர்சனா அண்ணாமலையை மிஸ் பண்ணிடாதீங்க. அது ஒண்ணுதான் நான் சொல்லுவேன். அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவரை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வருத்தப்படுவோம், பட்டுக்கிட்டு தான் இருப்போம். தைரியமான ஒரு நபர், எல்லா இடங்களையும் எல்லாரையுமே ஈஸியா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர், இப்படிங்கிறதுக்குள்ள சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நபரா தான் நான் பாக்குறேன். நீங்களும் அப்படிதான் அவர் யோசிக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.